ஸ்ரீ சாயி சத்குரு அமிர்தவாணி பாகம் பதினான்கு. ஆலய தரிசனம், புண்ணிய கஷேத்திர தரிசனம், புண்ணிய தீர்த்த தரிசனம் போன்றவை நிச்சயமாக சுபம் விளைவிப்பவையே. மகாத்மாக்களின் பாத தூளி பவித்திரமானவை என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட யாத்திரைகள் எத்தனையோ செய்த போதிலும் ஜீவன் புனிதமடைவதில்லை. அதற்கு காரணம் ஜீவனா? கஷேத்திரங்களா? சம்பங்கி மலர் அதன் பரிமளத்தை எப்போதும் இழப்பதில்லை. பரிமளத்தை உணர்கின்ற மூக்கில் குறையிருந்தால் சம்பங்கி மலர் என்ன செய்ய முடியும்? இந்த காரியங்களை மேற்கொள்ளும் போது பவித்திரமான பாவம் இருக்க வேண்டும். பாவம் எதுவாக இருக்குமோ பலனும் கூட அதே விதமாகவே இருக்கும். கண்கள் என்னை பார்த்து கொண்டு மனம் எங்கேயோ அலைந்து கொண்டிருந்தால் என் தரிசனத்தின் பலன் எப்படி கிடைக்கும்? சிவன் ஜீவனில் கலந்தே இருக்கும். ஜீவன் தனக்கு தானாகவே சபல சித்தனாய் தூரமாகிக் கொண்டிருக்கிறான். மனம் சபலமடைவதால் காரிய சித்தி எப்படி உண்டாகும்? உடலை என்னிடம் இருத்துவதால் லாபம் என்னவாக இருக்க முடியும்? உன் சிந்தனை என்னை பற்றியதாகவே இருக்க வேண்டும். அது நானாகவே இருக்க வேண்டும். நானாக மாத்திரமே இருக்க வேண்டும். அப்போது உனக்கு சுபமுண்டாகும். நீ என்னை மிகவும் ஸ்ரத்தையோடு பார்த்து கொண்டிருக்கும் வரையில் நான் உன்னை இரு மடங்கு ஸ்ரத்தையுடன் பார்த்து கொண்டிருப்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. சாயி சரணங்களை விடாதே. சாயி நாமத்தை மறவாதே. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.